இந்நேரம் என்னல 3 மணிக்கு இந்த இது பண்ணுற? உன்னை வீடியோ பிடிச்சி நான் வேல்கிட்ட போட்டு விட்றேன் இரு. நீ பண்ணு. எவ்வாறு என்னல சிரிக்கிற அழு இது வாடா, எனக்கு பயமாக இருக்குடா.
என் கார்த்தி வேணும், என் கார்த்தி வேணும். அதுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டுச்சுக்கா.
மனநல பாதிக்கப்பட்டுருச்சா?
கவலை இல்லாம ஒரு மாதிரியா. மாமா, என்னால் அவனை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. 24 மணி நேரம்.
ஐயோ, போனே எடுக்க மாட்றானே.
என் அந்த காதல் உண்மை. என் கார்த்தி தான் என் உலகன்னு வாழ்ந்துட்டு இருந்த என் கார்த்தியாவே நான் வாழ்ந்துட்டேன் அவன் கூட. அம்மா, கார்த்தி, எனக்கு ரெண்டு பேரும் வேணும். என்னை வாழ விடுங்க. என் கார்த்தியோட எதிரிலாம் யார் இருந்தாலும் எனக்கு ஒரு வாழ்க்கை வந்தது யாருக்கும் ஏற்றுக்க முடியலையே.
ஏன் நீ பாட்டுல உங்கள் அம்மாவுக்கெல்லாம் ஒன்றும் ஆயிருக்கு.
எங்கள் அம்மாவை காணுன்னு சொல்கிறாங்க.
உங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. நான் இதை அடித்து சொல்லுவேன், உங்கள் வேலுக்கும் ஒன்றும் ஆகாது. நீ படு, தயவு செய்து படுத்துரு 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 படுத்துரு.
இன்னைக்கு உன் கண்ணு முன்னால் தானே ஃபோன் வந்துச்சு.
நான் வேல்கிட்ட காலைல காட்டிடுவேன்.
ஃபோனில் சொன்னாங்களே, என் எதிரி ஏதாவது பண்ணிடுவாங்களா? எனக்கு யாரும் எதிரி இல்லை. எங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது. இதனால தான் நான் வீட்டிலேயே இருந்தேன். எனக்கு அம்மாவை விட்டு ஒரு நாள் வந்தோடனே எங்கள் அம்மா எங்கே போச்சுன்னு தெரியலையே. எங்கள் அம்மா பாவமே, வயசான காலத்தில் எங்கள் அம்மா பாவம். என் ஆசைக்காண்டி எங்கள் அம்மா வாழ்க்கையை கெடுத்துட்டேன். எங்கள் அம்மா எனக்காக கஷ்டப்பட்டுச்சு, நல்லா பார்த்துக்க நினச்சிட்டு.
இப்போ என்ன அழுக வச்சிருவா இவ இப்படி அழுது.
மாமாவும் பாவம், எங்கள் அம்மாவும் பாவம். நிம்மதியான இந்த வாழ்க்கைக்கு நான் வீட்டிலேயே இருந்துட்டு போயிருப்பேனே.
ஐயோ, நீ கம்முன்னு இருல.
என் புருஷன் பக்கத்தில் இருந்தால் பரவாயில்ல.
வந்துருவியால வேலு?
எனக்கு இப்போ வேணும்.